அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, மகம் நட்சத்திரம். சாத்வீக ராஜச தாமச தினங்கள், சாத்வீக ராஜச தாமச வேலைகள், இந்த இரண்டையும் இணைத்து ஏற்படுகின்ற ஒரு குணத்தை நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்று சாத்வீகத்தில் ராஜசம். சாத்வீகம் அமைதி, ராஜசம் ஆர்ப்பாட்டம். அமைதியும் ஆர்ப்பாட்டமும் இணையுமா? இணையும். அமைதியான ஆர்ப்பாட்டம் உண்டு, ஆனால் ஆர்ப்பாட்டமான அமைதி கிடையாது. அமைதியான ஆர்ப்பாட்டம் உண்டு, தனது எதிர்ப்பை தெரிவிப்பார்கள். இந்த கருத்துக்கு இந்த செயலுக்கு இவர்கள் எதிரானவர்கள் என்பதை புரிய வைப்பார்கள். அதில் அதை தவறவிட மாட்டார்கள். இந்த சாத்வீகத்தில் ராஜசம் எப்படி இருக்கும்? திங்கள் வியாழன் சாத்வீக தினங்கள். வேலை சாத்வீக ராஜச தாமச வேலை. சாத்வீக தினத்தில் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஏ காலை ஏழரையிலிருந்து ஒன்பது வரை ராஜச வேலை. அந்த வேளையில் ஒருவர் பிறந்திருக்கிறார். நீங்கள் ஜோதிட புத்தகத்தை பார்க்க வேண்டாம், மற்ற எந்த இதையும் நீங்கள் பார்க்க தேவையே இருக்காது. இப்போது சொல்லப்போகும் குணங்கள் அநேகமாக இருக்கும். அது என்ன அநேகமாக என்றால், ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த ஐந்தாம் இடம், லக்கணத்தின் நட்சத்திரம், இன்னும் சில விஷயங்களை பார்க்க வேண்டுமே, அதையும் மீறி இது வேலை செய்யும். அதனால தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். சாத்வீகத்தில் ராஜசம் எப்படி இருக்கும்? இவர்களுக்கு கனிவு உண்டு மனதில், அது இல்லாமல் இல்லை. ஆனால் கட்டாயமாக வரவழைக்கப்பட்ட கடுமையான குணமும் உண்டு நடத்தையில். இந்த இரண்டும் இணைகிறது.
யாருக்கு இணையும்? கடமையின் பொருட்டு, நீதியின் பொருட்டு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கும் அன்பர்களுக்கு இது நடக்கும். இது இப்படி இருப்பார்கள். ஒரு நீதிபதி இருப்பார், ஒரு ஆசிரியர் இருப்பார், ஒரு தொழிற்சாலையின் முதலாளி இருப்பார், ஒரு நல்ல அரசியல் தலைவர் இருப்பார். கனிவு இருக்கிறது உள்ளத்தில். இப்பொழுது ஊர்ப்புறங்களில் நாம் பேசுவோம். ஒரு வீட்டிலே அந்த பையன் மிகவும் சேட்டை செய்கிறான். அப்பொழுது என்ன செய்வோம்? அவருடைய அம்மா அப்பாவிடம் ஒரு பெரியவர் சொல்லுவார், பாசத்தை மனதில் வை, வெளியில் காட்டாதே என்று. பாசம் இருக்கிறது, ஆனால் அவன் நல்லவனாக மாற வேண்டும், இருக்க வேண்டும் என்ற ஒரு துடிப்பும் இருக்கிறது அல்லவா? இந்த நேரத்தில் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள்? தீமையா செய்வார்கள்? தீமை செய்ய மாட்டார்கள். தீமை நடக்காமல் இருக்க சற்று கடுமையை கையாள்வார்கள். அவர்கள்தான் இவர்கள். இவர்கள் எதற்கு தகுதியானவர்கள்? தகுதியான அரசியல்வாதி, திறமையான ஆசிரியர், நீதிபதி போன்ற பணிகளுக்கு அருகதையானவர்கள். குறிப்பாக எந்த கஷ்டம் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் நல்லதை நடத்தி காட்டியே தீர்வேன் என்று எண்ணுகின்ற ஆண்மை உள்ளம் கொண்டவர்களுக்கு இவர்கள் சரியானவர்கள். அது தேவை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் சாத்வீகத்தில் ராஜசம். இந்த சாத்வீக ராஜச குணத்தில் ஆட்சியாளர்கள் இருந்தால் மக்கள் கொடுத்து வைத்தவர்கள். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய அதீத புத்தியை பயன்படுத்தி வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை போக்கும் நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது திறமை அரங்கேறுவது சற்று கஷ்டம். புறக்கணிக்கப்படலாம் அல்லது ஒதுக்கப்படலாம். கவனம்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாள். முயற்சி உண்டு, முயற்சிக்கு தக்க பலனும் உண்டு. இன்றைய தினம் எதை எதிர்பார்த்து ஒரு செயலை செய்கின்றீர்களோ அது உங்களுக்கு கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களது பேச்சு ஒரு பிரச்சனையை வளர்க்கும், ஒரு பிரச்சனையை பெரிதாக்கும். ஆனால் அது நன்மையில் முடியும். கலகம் பிறந்தால்தான் நியாயம் வரும் என்று சொல்வார்களே, அது இன்றைய தினம் உங்கள் விஷயத்தில் மிக சரியாக நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, பேச்சில் கவனம். பேசக்கூடாததை இன்று நீங்கள் பேச இருக்கின்றீர்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த பேசக்கூடாததைத்தான் பேசுவேன் என்று அடம்பிடிப்பதாகவும் காட்டுகிறது. கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் கொண்டு நாளைய தினத்தில் நாம் எப்படி நடந்தால் நமக்கு நல்லது என்ற ஆராய்ச்சியில் நீங்கள் ஈடுபடும் நாளும் அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் நடவடிக்கையை மாற்றிக்கொள்ளும் நாளும் இந்நாளே. துலாம் ராசி அன்பர்களே, உங்களை நீங்களே மாற்றி அமைத்து கொள்ளும் நாள். ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இப்படி மாறித்தான் ஆக வேண்டும் என்று நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்வது இன்று நடக்கும், நன்மையும் நடக்கும். விருச்சக ராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மை, எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்த்த பெருமை இன்று நிச்சயம் உங்களுக்கு உண்டு.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் கம்பீரமாய் தெரிவீர்கள். உங்களது நடத்தை, பேச்சு அடுத்தவர்களை கவரும் வண்ணம் இருக்கும். கடைசியில் எதை நினைத்து நீங்கள் காரியம் ஆற்றினீர்களோ அந்த காரியம் சிறப்பாக முடியும். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை கையாண்டு செயல்பட்டு எடுத்த செயலை நல்லபடியாக இன்று நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் திறமையையும் நேர்மையையும் ஒருங்கே காட்டி ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். இந்த நல்ல பெயர் நாளைய தினம், நாளை மறுதினம் உங்களுக்கு நல்லது செய்யும். மீனராசி அன்பர்களே, வேண்டியவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு இடுக்கணை தொல்லையை அகற்றுகின்ற முயற்சியில் இன்று நீங்கள் ஈடுபடுவீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.